இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செவன்த்து செவன்த்தில் செகண்ட் டைம் சயின்ஸ் கொஷின் பார்க்க போகிறோம். M H C படிக்கிறீங்க, கண்டிப்பாக புக் பேக் கொஷின் பார்த்துங்க. அதற்காக தான் வீடியோ போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். வெப்பம் மற்றும் வெப்பநிலை, ஓகேங்களா, இதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற புக் பேக் கொஷின் வாங்க பார்க்கலாம். இன்னொரு நாள் வேணால் இம்பார்ட்டன்ட் கொஷின் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உள்ளே இருக்குமா அந்த கொஷினெல்லாம் ஒரு வீடியோவாக போட்டுறாங்க. வெப்பநிலை அளப்பதற்கான அலகுமுறை என்னங்க? கெல்வின். வெப்பநிலையை அளப்பதற்கான அலகுமுறைனா என்னென்னா கெல்வின், ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வெப்பநிலை மானியில் உள்ள குமிழியானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் விரிவடை, ஓகேங்களா. வெப்பநிலை மானியில் உள்ள குமிழியானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் விரிவடையும், ஓகேங்களா. மனிதனின் சராசரி வெப்பநிலை எவ்வளோங்க? முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், ஓகேங்களா. அடுத்து பாருங்க, ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்படுற காரணம் அது ஒரே சீராக விரிவடையக்கூடுங்க. ஆய்வக வெப்பநிலை மானில பாதரசம் ஏன் பயன்படுத்தோம்னா அது ஒரே சீராக விரிவடையக்கூடியதுங்க. அடுத்து இந்த சைடு பார்க்கலாம் வாங்க. இது கேட்க சான்ஸ் இல்லை. இது பாருங்க, மருத்துவர் டேஸ் வெப்பநிலை மானியை பயன்படுத்தி மனித உடலின் வெப்பநிலையை அளவிட அளவிட பயன்படுத்துகின்றன ஃபாரன்ஹீட், ஓகேங்களா. ஃபாரன்ஹீட்டை பயன்படுத்தி தான் மருத்துவர்கள் வெப்பநிலை மானியை பயன்படுத்தி மனித உடலை வெப்பநிலை கண்டுபிடிக்கிறாங்க, ஓகேங்களா. அறை வெப்பநிலையின் பாதரசம் டேஸ் நிலையில் காணப்படுகிற திரவ நிலையில் காணப்படுங்க. அறை வெப்பநிலையில் வந்து பாதரசம் வந்து திரவ நிலையில் இருக்குங்க. வெப்ப ஆற்றலானது டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாறுகிறது, சூடான பொருளிலிருந்து குளிர் பொருளுக்கு மாறும், ஓகேங்களா. செவன் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை விட செவன் டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கும், ஓகேங்களா. அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க, ஏன்னா மைனஸில் இருக்கும்போது மைனஸ் குறைவாக இருக்கும், ஓகேங்களா. பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலை மானி டேஸ் வெப்பநிலை மானிங்க, செல்சியஸ் வெப்பநிலை மானி, ஓகேங்களா. மருத்துவ வெப்பநிலை மானிங்கிறது என்னங்க? உதறுதல், ஓகேங்களா. சாதாரண மனிதன் உடல் வெப்பநிலை எவ்வளோங்க? முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். வெப்பம்ங்கிறது என்னங்க? ஆற்றல். நீரின் கொதிநிலைங்கிறது என்னங்க? நூறு டிகிரி செல்சியஸ், ஓகேங்களா. நீ நீர் நீரோட உறைநிலை எவ்வளோங்க? Zero degree Celsius. கோட்டு குழப்பிக்காதீங்க, கொதிநிலைனா நூறு டிகிரி செல்சியஸ், உறைநிலைனா ஜீரோ டிகிரி செல்சியஸ். இது யாரும் தப்பு பண்ண மாட்டீங்க. மின்னோட்டவியல், மின்னோட்டவியலில் புக் பேக் கொஷின் பார்க்கலாம் வாங்க. இது செகண்ட் டைம்னு கொஷின் நம்பர் ஆஃப் கொஷின் கம்மியாக தாங்க இருக்குது. இது இவ்வளோ டயக்ராம் கொடுத்து கேட்க மாட்டாங்க, பார்த்துக்க. டென் அலகுகள் கொண்ட மின்னோட்டம் கடத்தி செல்கிறது. மின்னோட்டத்தில் பை மின்னோட்டத்தின் அளவு எவ்வளோன்னா டென் ஆம்பியர் தாங்க. டென் அலகுனா டென் ஆம்பியர். இது பாருங்கள், சாவி எல் இருக்குது, அப்புறம் எம்என் சொல்லி இருக்குது, அவ்வளோதாங்க. சாவி எல் அல்லது இங்கே கீழே வந்து எம் மற்றும் என், ஓகேங்களா. இதெல்லாம் கேட்க சான்ஸில். அடுத்து பாருங்கள், இது வேணாம். மரபு மின்னோட்டத்தின் திசை எலக்ட்ரானில் பாயும் திசைக்கு எந்த திசையில் அமையுங்க? எதிர் திசையில் அமையும், ஓகேங்களா. அடுத்தது ஓர ஓரலகு கூலும் மின்னோட்டமானது ஏறக்குறைய டேஸ் புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரானை கொண்டிருக்கும்னா ஓரலகு கூலும் மின்னோட்டமானது ஏறக்குறைய six point two four six into ten power eight proton அல்லது எலக்ட்ரானை கொண்டிருக்கும், ஓகேங்களா. மின்னோட்டத்தை அளக்க அம்மீட்டர் கருவியை பயன்படுத்திங்க. மின்னோட்டத்தை அளக்க எந்த கருவி பயன்படுத்திங்கன்னா அம்மீட்டர், ஓகேங்களா.
மின்கடத்து பொருட்களின் எலக்ட்ரானை அணுக்களோடு டேஸ் பிணைக்கப்பட்டிருக்குங்க, தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மின்கடத்து பொருட்களுடன் எலக்ட்ரானை அணுக்களோடு தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? மின்கடத்து திறனின் எஸ்ஐ அலகு என்னங்க? நீங்கள் தான் சொல்லணும். எஸ் ஃபர் மி எம். ஓகேங்களா? சரியா தவறாக பார்க்க தேவையில்லை. அடுத்தது இதை பார்த்துங்க. மின்கலம்னா என்னங்க? வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் சாதனம். ஓகேங்களா? சாவிங்கிறது என்னங்க? மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுத்தப்படுறத சாவிம்பிங்க. மின்சுற்றுங்கிறது என்னங்க? மின்னோட்டம் செல்லும் ஒரு துண்டிப்பான் மூடிய பாதை. ஓகேங்களா? குறுசுற்றுங்கிறது என்னங்க? அதிக மின்பளு. ஓகேங்களா? மின் உரு உருகிங்கிறது என்னங்க? மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். ஓகேங்களா? அடுத்த லெசன் பார்க்கலாம் வாங்க. அடுத்த லெசன் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். நம்மை சுற்றி நிகழும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குங்க? இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம். அதை பற்றி பார்க்க போகிறோம். வெண்ணெயாக இருக்கிறது வெண்ணெய் உருகுதுங்க, அது இயற்பியல் மாற்றம். பனிக்கட்டி பனிக்கட்டி உருகுதல் இயற்பியல் மாற்றம். ஆணி ஆணி துருப்பிடித்தல்ங்கிறது என்னங்க? வேதியியல் மாற்றம். ரொட்டி மாவு ரொட்டி ரொட்டியாக மாறுறது என்னங்க? வேதியியல் மாற்றம். இது கூட கேட்கலாம், அதனால தான் அதையும் சொன்னேன் சொன்னேங்க. அடுத்த பாங்க, சரியான சரியான விடையை பார்க்கலாங்க. கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரித்தல் அம்மாற்றத்திற்கான டேஸ் வகைப்படுத்தலாங்க, இயற்பியல் மாற்றம். ஓகே, கம்பளி நூலை கொண்டு ஸ்வெட்டர் ஸ்வெட்டர் இல்லை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தயாரிச்சிங்கன்னு என்னங்க? இயற்பியல் மாற்றம். பின்வருவற்றில் டேஸ் வெப்ப கொள் மாற்றமாகும்னா குளிர்வடைதல் மற்றும் உருகுதல். ஓகேங்களா? கீழ்காணுவற்றில் டேஸ் வேதியியல் மாற்றமாகும்னா என்னங்க? உயிர் எரிவாய்வது பசுஞ்சாணம். ஓகேங்களா? பசுஞ்சாணம் உயிர் எரிவாவது வந்து எரி அது வந்து உயிர்வாயுவாக எரிவாயுவாக கிடைக்குதா, அது வந்து வேதியியல் மாற்றம். பசுஞ்சாணத்தை பயன்படுத்தி நீங்கள் அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, பசுஞ்சாணத்தை எடுத்து தட்டி அதில் வச்சு எரிவாயு தயாரிப்பாங்க. இப்போல்லாம் அது யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, முன்ன அந்த காலத்தில் இருந்ததுங்க. நானே மேக்ஸிமம் பார்த்ததில்ல, வீடியோஸ் அதில் பார்த்துருக்குறேங்க. டேஸ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். என்னங்க? வானில் வானவில் தோன்றுவது வந்து கால ஒழுங்கு மாற்றத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு. கால ஒழுங்கு மாற்றத்திற்கான எடுத்துக்காட்டு என்னன்னா வானில் வானவில் தோன்றுவதுங்க. டேஸ் வேதி மாற்றம் அல்லங்க, உலர் பனிக்கட்டி நீரில் கரைவது. உலர் பனிக்கட்டி வந்து நீரில் கரைவது வந்து ஒரு வேதி மாற்றம் அல்ல. ஓகேங்களா? ஒரு பலூனின் வெப்ப காற்றினை அடைப்பது என்னங்க? இயற்பியல் மாற்றம். ஓகேங்களா? ஒரு பலூனில் வெப்பக்காற்று அடைக்கிறது வந்து இயற்பியல் மாற்றங்க. தங்க நாணயத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது என்னங்க? அது இயற்பியல் மாற்றம். ஒரு தங்கம் நாணயத்தை வந்து நீங்கள் ஒரு மோதிரமாக செஞ்சு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இயற்பியல் மாற்றம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உணவு கெட்டுப்போதல். உணவு கெட்டுப்போதல்ங்கிறது வேதியியல் மாற்றம். சுவாசம் என்பது டேஸ் மாற்றமாகுங்க, கால ஒழுங்கற்ற மாற்றம். ஓகேங்களா?
இது பார்க்கலையா? ஒரு காஸ் சிலிண்டரின் திருகினை திருப்புவதன் மூலம் டேஸ் திரவ எரிபொருள் வந்து வாயு எரிபொருளாக மாறும். ஓகேங்களா? இது வந்து என்ன மாற்றம்னா இயற்பியல் மாற்றத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே பாருங்க, உரு உருகுதல். உருகுதல் என்னங்க? திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். ஓகேங்களா? அதுக்கு வந்து பனிக்கட்டி உருவாதல் எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் குளிர்வித்தல். குளிர்வித்தல்னு என்னென்னா வாயு நிலையிலேருந்து திரவ நிலைக்கு மாறுதல். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன? நீராவி நீர்த்துளிகள் ஆவது. ஓகேங்களா? ஆவியாதலுக்குன்னா என்னங்க? திரவ நிலையிலேருந்து வாயு நிலைக்கு மாறுதல். அதற்கான எக்ஸாம்பிள் நீரிலிருந்து நீராவி. அடுத்து உறைதல். உறைதலுக்கு என்னங்க? திரவ நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுதல். அதற்கான எடுத்துக்காட்டு என்னங்க? பனிக்கட்டி நீராகுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கால ஒழுங்கு மாற்றம். கால ஒழுங்கு மாற்றம்னா என்னங்க? ஒழுங்கான கால கால இடைவெளியில் நடைபெறுகிறது, கடிகார முள் துடிப்பது. ஓகேங்களா? அடுத்த கால ஒழுங்கற்ற மாற்றம்னா என்னங்க? ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறுவது, பூக்கள் சேகரித்தல். ஓகேங்களா? அடுத்த லெசன் பார்க்கலாம் வாங்க. இந்த லெசனோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேங்க. இந்த கடைசி லெசன் நினைக்கிறேன். ஏன்னா செவன்த்து செகண்ட் டைம் ரொம்ப போர்ஷன் கம்மி தாங்க. செல் உயிரியல். செல் உயிரியல் பார்க்கலாம் வாங்க. செல் உயிரியல புக் பேக் கொஷின். உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது என்னங்க? இது எல்லாத்துக்கும் தெரியும். செல் செல்லுங்கிறத உயிரினங்களோட அடிப்படைங்கிறது. நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு. நான் யாருங்க? செல் சுவர். செல் ஜவ்வு. செல் சுவர் கிடையாது, செல் ஜவ்வு. செல் ஜவ்வுங்கிறத ஒரு விலங்கு செல்லோட வெளிப்புற அடுக்கு. ஓகேங்களா? செல் சுவர்னா என்னன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கொஷினுங்க. செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எதுங்க? உட்கரு. செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம்னா உட்கரு. ஓகேங்களா? டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறதுங்க சென்ட்ரியோல். சென்ட்ரியோல் தான் செல் பகுப்பிற்கு உதவும். ஓகேங்களா? சென்ட்ரியோல் என்ன பண்ணுன்னா செல் பகுப்பிற்கு உதவும். அடுத்து செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் என்னங்க? திசு. செல்லோட பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் திசு. அடுத்து செல்லின் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. சைட்டோபிளாசத்தை செல்லின் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் சைட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. நான் தாவரத்தின் சூரிய ஆற்றலாக சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன். நான் யார்? பசுங்கனியம். பசுங்கனியம் தாங்க தாவரத்தில் சூரிய ஆற்றலை உணவாக மாறுங்க. முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஸ் இல்லைங்க. முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் உட்கரு இருக்காதுங்க. ஓகேங்களா? ஒரு செல் உயிரினங்களை டேஸ் மூலமே காண முடியும். நுண்ணோக்கி பயன்படுத்தி மட்டும்தான் ஒரு செல் உயிரினங்களை காண முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சைட்டோபிளாசம் உட்கரு ரெண்டு சேர்ந்துச்சுன்னா புரோட்டோபிளாசம் கிடைக்குங்க. அடுத்தது புக்கு இது பொறுத்துக்க பாருங்கள். கடத்தும் கால்வாய். கடத்தும் கால்வாய்ங்கிறது என்னங்க? எண்டோபிளாச வலை. எண்டோபிளாச வலை தான் கடத்தும் கால்வாய். அடுத்தது தற்கொலைப்பை. தற்கொலைப்பைங்கிறது லைசோசோம். லைசோசோம் தற்கொலைப்பை. ஓகேங்களா? கட்டுப்பாட்டு அறைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் உட்கருங்கிறது. ஆற்றல் மையம்னா என்னங்க? மைட்ரோகாண்டியா. மைட்ரோகாண்டியா ஆற்றல் மையம். கட்டுப்பாட்டு அறைனா உட்கரை உட்கரு. தற்கொலைப்பைனா என்னங்க? லைசோசோம். அடுத்தது கடத்தும் கால்வாய்னா எண்டோபிளாச வலை. ஓகேங்களா? உணவு தயாரிப்பாளர்னா யாருங்க? பசுங்கணிகம். பசுங்கணிகம்னா என்னங்க? உணவு தயாரிப்பாளர். ஆற்றல் மையம் மைட்ரோகாண்டியா. இது நல்லா நாம வச்சுக்கோங்க. கட்டுப்பாட்டு அறைங்கிறது என்னங்க? உட்கரு. லைசோசோம்னா என்னங்க? தற்கொலைப்பை. அதே எண்டோபிளாச வலைப்பின்னல் என்னங்க? கடத்தும் கால்வாய். இது பார்த்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நிமிஷம் வீடியோ அப்படியே இது பண்ணுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அடுத்த லெசன் என்னங்க? வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். இதோட லெசன் முடிய போகுதுங்க. வாங்க பார்த்துடலாம் கையோட. கீழ்காணுவற்றுள் வகைப்பாட்டுகளுக்கு எது இன்றியமையாதது? ஒற்றுமை, வேற்றுமை, இந்த ரெண்டுமே வகைப்பாட்டியலுக்கு இன்றியமையாது. ஓகேங்களா? ஏறத்தாழ புவியில் காணப்படும் சிற்றினங்கள் எண்ணிக்கை, புவியில் ஏறத்தாழ எவ்வளோ சிற்றினங்கள் இருக்குன்னா எயிட் பாயிண்ட் செவன் மில்லியன் சிற்றினங்கள் இருக்குது. ஓகேங்களா? உயிரி உயிர் உலகின் மிகப்பெரிய பிரிவு என்னங்க? பேருலகம். பேருலகம் தான் உயிரி உலகின் மிகப்பெரிய பிரிவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? யார் வந்து ஐந்துலக வகைப்பாடு ஸ்டார்ட் பண்ணலான்னு முன்மொழி ஃபஸ்ட்டு சொன்னது யாருங்க? விட்டெக்டர். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், புறாவின் இருசொல் பெயர் என்னங்க? நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்க. புறாவோட இருசொல் பெயர் என்ன, அதே போல் மனிதனோட இருசொற் பெயர் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பார்க்காதீங்க, கொழம்பான்னு சொல்லிடாதீங்க. கொழம்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொழம்பா அது மாதிரி ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சில சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதோட ஏதோ ஒன்று டே டு லைஃபோட ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மறக்காதுங்க. ஓகேங்களா? சிற்றினம் என்பது டேஸ் வகைப்பாட்டின் நிலை அடிப்படை. ஓகேங்களா? காஸ்பார்டு பாஷின் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூ இருபத்தி மூணில் வந்து இருசொற் பெயரிடும் முறை முதல் முதல் அறிமுகப்படுத்தினார். இருசொல் பெயரிடும் முக முறையை அறிமுகம் முதல் முதல் அறிமுகப்படுத்தியவன் யாருங்க? காஸ்பர்டு. ஓகேங்களா? காஸ்பர்டுங்கிறவர் தான் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு இருசொற் பெயரிடும் முறை முதன் முதல் அறிமுகப்படுத்தினார். ஓகேங்களா? சிற்றினம் என்பது அடிப்ப அடிப்படை வகைப்பாட்டின் நிலை. ஓகேங்களா? டேஸ் பச்சையமற்ற மற்றும் ஒளிச்சேர்க்கை தன்மையற்றனா பூஞ்சை. பூஞ்சை தான் பச்சையமற்றது, ஒளிச்சேர்க்கைக்கு ஒளிச்சேர்க்கை செய்யாது. ஓகேங்களா? வெங்காயத்தின் இருசொல் பெயர் என்னங்க? அல்லியம். ஓகேங்களா? நவீன வகைப்பாட்டின் தந்தை தான் காரோலஸ் லினேயஸ். காரோலஸ் லினேயஸ் என்னங்க? ந நவீன வகைப்பாட்டின் தந்தை. ஓகேங்களா? இதோட இந்த லெசனோட ஒன் மார்க் கொஷின் முடிஞ்சிச்சுங்க. இதே போல் வீடியோ பார்க்கணும் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எம்ஹெச்சிசி படிக்கிறீங்க, புக் பேக் கொஷின் மஸ்ட்டு பார்த்துங்க. ஏன்னா சயின்ஸில் தேர்ட்டி கொஷினுக்கு மேலே வரப்போகுதுங்க. அதனால் புக் பேக் கொஷின் மஸ்ட்டு பார்க்காம போயிடாதீங்க. நம்ம சேனலில் டெய்லியுமே அப்லோட் பண்ணிடுவோம். இந்த ஒரு ஃபோர் டேஸில் எல்லாமே சயின்ஸ் டாபிக் எல்லாமே கவர் பண்ணிடுவாங்க. நீங்கள் நம்ம சேனலை கூட விசிட் பண்ணிங்கன்னா போதுங்க. மேக்ஸிமம் சயின்ஸில் தேர்ட்டி கொஷின் ஆட்ட எடுத்துடலாங்க. Thank you guys.